கழனிவாசல் சித்தி விநாயகர் ஆலயத்தில் ஏராளமான பக்தர்கள் முளைப்பாரி எடுத்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கழனிவாசல் கிராமத்தில் அமைந்துள்ள சித்தி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தையொட்டி யாகசாலை அமைக்கப்பட்டு கடந்த 28ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, தனபூஜை, கணபதி ஹோமம், நவகிரக பூஜையோடு துவங்கியது. இதன் முன்னதாக நேற்று 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு காவிரி ஆற்றில் புனித நீர் எடுத்து முளைப்பாரி தலையில் சுமந்தவாறு மல்லாரி இசை முழங்க யானை மேல் கடம்புறப்பாடு செய்யப்பட்டு ஹோம குடத்தை வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த 2 நாட்களாக யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கடங்களுடன் வேத விற்பனர்களால் 4 கால பூஜை நடைபெற்றது. இதனையொட்டி 4ஆம் கால முடிவுற்று பூர்ணகிதி நடைபெற்றது. அதன்பின் யானை முன்னே செல்ல சிவ வாத்தியங்கள் முழங்க வேத விற்பனர்கள் மந்திரங்கள் ஓத புனித நீர் கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து செல்ல மேளதாளங்கள் முழங்க சித்தி விநாயகர் ஆலய கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இக்கும்பாபிஷேகத்தை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு ரசித்து சித்தி விநாயகரின் அருளை பெற்றனர்.